ஸ்ரீ குருப்யோ நம. தர்மஸ்ரீஹி. நாம் அன்றாடம் பல செயல்களை பண்ணிட்டே வரோம். எந்த பிரயோஜனமும் இல்லாத செயலை பண்ணவே கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது பொழுதுபோக்குக்காக சில செயல்களை நாம் பண்ணுவோம். ஒரு இடத்துல உட்காண்டிருக்கோம் அப்படின்னா வெறும அங்கே ஏதோ கிறுக்கிண்டே இருக்கிறது, பூமியில் கிறுக்கிறது, இல்லை பூமியில் இருக்கக்கூடிய கல்லை எடுத்து போட்டுட்டே இருக்கிறது, ஏதோ ஒரு விருதா சேஷ்டான்னு பேர். ஒரு ஆசனத்தில் உட்காண்டிருக்கான் அப்படின்னா அந்த ஆசனத்தை பிச்சுண்டே இருக்கிறது, சேரை நோண்டிகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு விருதா சேஷ்டா. இப்போ நாம் உதாரணத்துக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா செல்ஃபோன் எடுத்துக்கலாம். ஒரு இடத்துல நாம் போய் உட்காண்டிருக்கோம், ஏதோ கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருக்குது அப்படின்னா அந்த ஃப்ரீ டயத்தை நாம் உபயோகமான விஷயத்தில் செலவிடணுமே தவிர எந்த பிரயோஜனமும் இல்லாத பொழுதுபோக்கக்கூடியதான ஒரு செயல்களில் ஈடுபடுத்தக்கூடாது, அந்த செயல்களை பண்ணக்கூடாது. எப்போ வெறுமை செல்ஃபோனை பார்த்துட்டு இருக்கிறது, ரீல்ஸு பார்க்குறது, இப்படி தள்ளிகிட்டே இருக்கிறது, நோண்டிகிட்டே இருக்கிறது, புறத்தியாருடைய என்னத்தையோ ஸ்டேட்டஸை பார்க்கறது, இது எல்லாமே விருதா சேஷ்டையில் அந்தர்கதமாக ஆகிடும். சாஸ்திரம் சொல்கிறது ந குர்வீத விருதா சேஷ்டாம் அப்படிங்கிறது. இந்த மாதிரி செயல்களை பண்ணாத, விருதா சேஷ்டாம் ந குர்வீதா அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி ந ஸ்போட்டயேத்து ந சக்ஷ்வேளேத். ந ஸ்போட்டயேத் முதல்ல, அதாவது ஸ்போட்டனம் அப்படின்னா கை சொடுக்கிறது. சில பேர் எப்போ பார்த்தாலும் விரல்களை சொடுக்கிண்டே இருப்பாள். அதுவே ஒரு பழக்கமாக ஹேபிட்டாக போயிடும். ஏதோ ரொம்ப வலிக்கிறது, சுளுக்கு பிடிச்சுன்னு இருக்குன்னா சொடக்கு போட்டு அதை எடுப்பா. இப்படி இல்லாமல் சில பேரை பார்த்தேன்னா எப்போ பார்த்தாலும் பேசுறச்ச வெறும் எது பண்ணுறச்சையும் விரல்களை சுடுக்கிண்டே இருப்பாள். இது ஒரு பழக்கமாக போயிருக்கும். அது பண்ணக்கூடாதுங்கிறது சாஸ்திரம். அதே மாதிரி நக் நச்சக்ஷ்வேளேத், க்ஷ்வேலகா அப்படின்னா விரல்களை கை விரலை வாயில் விட்டு சில சப்தங்கள் பண்ணுவாள் சில பேர். விசில் அடிக்கிறது, வாய்க்குள்ள விரலை விட்டு ஏதோ ஒரு மாதிரி சப்தம் பண்ணுறது, இதுக்கு எல்லாத்துக்கும் க்ஷ்வேளனம்னு பேர். இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். ந குர்வீத விருதா சேஷ்டாம் ந வாரி அஞ்சலினா பிபேத். தீர்த்தத்தை ரெண்டு கையாலையும் அப்படியே கையிலேயே டைரக்டாக எடுத்து அஞ்சலியால் அப்படியே குடிக்கிறது. ரெண்டு கையும் சேர்த்து வச்சுட்டு ஜலத்தை அப்படியே கையாலேயே முண்டோ அப்படியே குடிக்கிறது, அப்படி குடிக்கக்கூடாது அப்படிங்கிறார். நவாரி அஞ்சலினா பிபேத் நாஸ்போட்டஜேத் நச்சக்ஷ்வேளேத். இப்படி தர்மசாஸ்திரம் சொல்கிறது. ராமராம்.